ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இருமல் சளிக்கு ஏற்ற ஒரு சூப்பரான குழம்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக சீரகம், ஒரு 6 பல் பூண்டு, கொஞ்சம் சுக்கு, கொஞ்சம் கடுகு போட்டு நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துகிட்டு அதை கொஞ்சம் மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தக்காளியை போட்டு நல்லா குழையிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்து நல்லா கிளறி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியையும் சேர்த்து கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி தண்ணியை சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கருவேப்பிலையை போட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போ வந்து சூப்பரான சுக்கு மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சூடான சாதத்தில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.